ஐயோ இவங்க கடவுளை அள்ளி கொடுக்கிறார் போடுறது இப்படி நினைப்பாங்க. நாங்களும் அதே பாதையில போறோங்க. கோயில போய் பாருங்க, இந்த வெறுக்கும் உணர்வு வந்து நம்மை அறியாம சோர்வடை. இதுல புட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நேரங்கள்ல இந்த குழந்தை கை குழந்தையில கொண்டு போனா இந்த உணர்வு பார்க்கணும். போயிட்டு வந்து கோயிலுக்கு போயிட்டு சில்லு சில்லு சில்லுன்னு அழு. அது ஒண்ணும் அறியாது, அது தாங்கும் உணர்வில்லை. நோய்கள் அங்கே தன்னை அறியாமல் இப்ப கோயிலுக்கு போயிட்டு வர குழந்தையெல்லாம் பாருங்க, கூடங்களை கொண்டு போனோடனே அதை அடுத்தாபடி நீங்க வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்தாலும் அந்த உணர்வு வரும். அந்த குழந்தைகளை பக்குவப்படுத்தும் இடம் அது. ஆனால் பக்குவப்படுத்த வேண்டும் என்றால் நான் முதல்ல சொன்னது கோயில்ல எல்லாரும் நல்லா இருக்கணும் இருக்கும். இதுதான் கல்யாண ராமா. இது தெளிவாக்குகின்றான் ராமாயணத்துல. சாதாரண மனிதனும் புரிந்து கொள்வதற்காக எப்படி தெளிவாக்குறாங்க? தசரத சக்கரவர்த்தி அவன் உழுகும் போது அதிலிருந்து ஒரு பெண் குழந்தை கிடைச்சது. அதை தத்துக்கு வளர்க்கிறான், தான் எடுத்து தன் குழந்தையாக வளர்க்கிறான். அப்படின்னா தசரத சக்கரவர்த்தியில ஜனக சக்கரவர்த்தி, ஜனக சக்கரவர்த்தி இது சூரியன். தசரத சக்கரவர்த்தின்னு பத்தாம் நிலை அடைந்து உயிர், இது தசரத. ஆனால் இது இந்த பத்தாவது நிலை பெறும் நிலையை இங்கே காட்டுறது இந்த உயிரினுடைய எண்ணங்கள் எப்படி உருவாக்க வேண்டும். அங்கே ஜனக சக்கரவர்த்தி இப்ப மற்ற உணர்வுகளுடைய விஷத்தன்மையை பற்றி இந்த தீமைகளை அகற்றி நல்லுணர்வை சமைக்கும் தன்மை பெற்றவர். இப்ப நமக்கு என்ன செய்யணும்? உழுது பயிரிட்டு நல்ல சத்துள்ள பொருளை செய்தாதான் உழும்போது வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண மக்களும் புரியுது. அக்காலத்தில் இதை தெளிவுபடுத்த உழுது பயிரிட்டாதான் நல்ல பயிர் இருந்தீங்க, தனக்கு உகந்ததாம். அது உழுதாத என்ன செய்தது? தன்னிச்சையாக வளரும். ஆக இதை மனிதனை வளர்க்கும். இது ஜனநாயக சக்கரவர்த்தி வந்து உழுது பயிரிடும் நிலையிலிருந்து அந்த சத்தை எடுத்து வைத்தது. இந்த உயிர் வாழ் மக்களை அதை உயர்த்த எண்ணுது, மனிதனை காக்க எண்ணுது அப்படிங்கிற இந்த நிலை கொண்டார். தீமையற்ற நிலை. இதை யார் அதை கவர திருமணம் செய்ய வேண்டும் என்றாலும் அவரவர்கள் திறமையை காட்டுறாங்க. என்ன செய்யறாங்க? பறைசாற்றப்படும் போது அவங்க வில்வித்தையை காட்டுறதுக்கு வர்றாங்க. திறமை வில்லை எடுத்து அவங்க அவங்க கணைகளை நாணலை ஏற்றி குறிவைத்து தாக்குறாங்க. அது குறிவைத்து தாக்கும் போது அவங்க அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறாங்க.
இப்ப ராமன் என்ன செய்யறான்? அவருடைய வல்லமை ஏதோ இவருடைய வல்லமை எப்படி கொண்டான்? பிறருக்கு தீமை செய்யும் அந்த காண்டிபத்தையும் அடிக்கிறான். காண்டிபத்துல நாணலை இயற்கையை அடிச்சாதானே இருக்கும். அந்த காண்டிபம் ஒடுங்கி வச்சுன்னு எதுல நாணலை ஏத்துறது? அப்ப பிறருக்கு தீங்கு செய்யாது. ஆக தீங்கு செய்யும் அந்த காண்டிபத்தை உடைக்கிறான். அந்த தீங்கு செய்யும் எண்ணங்களை நீக்கிறான். அப்ப கோயில் என்ன செய்யறான்? இந்த பிறர் மேல தனக்குள் தீங்கு செய்யும் எண்ணங்களை ஒழித்து விட்டு நீங்க நல்லா இருக்கணும்னு என்றான். என்ன வைக்கிறான். அப்ப அங்க தீங்கு செய்யும் அந்த காண்டிபத்தை ஒழித்து விட்டா எல்லாரும் அரவணைப்பு செய்து அதான் கல்யாண ராமா. எல்லாவற்றையும் தன்னுடன் அரவணைத்து செல்லும் அந்த எண்ணங்கள் வர வேண்டும். அதை யாராவது நம்ம சொன்னாலும் இப்ப கேட்டுருக்கணும். இப்ப ராமாயணம் என்னமோ இருக்குது, இவர் என்ன இந்த மாதிரி சொல்றாங்களே, வினாக்களை எடுத்து சொல்றாரு, எனக்கு அர்த்தமே புரியல. ஒரே சொல்ல நானே இத்தனையே தெரிஞ்சிருக்கிறேன், இருந்தாலும் இவர் நானே புரிய முடியல, அடுத்தவங்க எப்படி புரிய முடியும்? இப்படி நல்லாதான் இருக்குது, இது புரியாது. ராமன் காட்டுக்குள் சென்றான், குகனை நண்பனாகினான் அவன் சொன்னான். அதாவது குகன் அவன் படகுல வேற அந்த உணர்வு நமக்குள் எல்லாமே அலைகளாக மாறும். இந்த குகனை நட்பனாகியான் இந்த உடலுக்குள் ஆனதை ஒவ்வொன்றையும் தனக்குள் நட்பாக்கினான். தன்னுடன் இணைந்து செயல்படும்படி எந்த தடை இல்லாத கொண்டு வாழ்ந்த குகனை பற்றி சொல்றாங்க. இந்த உடல் தான் அந்த உடல் குகை, இதுக்குள் இயக்கும் உணர்வை தனக்குள் நட்பாக்கினான். இப்ப இவர் விவாகம் அப்படின்னு சொன்னா, இதை இங்க வந்து நான் காட்டுக்குள்ள போறோம்னா அதை பன்றி வருது, அது வருது, இது வருதுன்னு சொல்லிட்டு வெறுப்பின் தன்மை அடைந்தான். இதற்காக வேண்டிதான் இந்த காட்டுக்குள் செல்லும் போது எத்தனை நிலைகள் இருக்குது நமக்குள். இந்த சுவாய அந்த ஜனக, அதாவது ஜனக சக்கரை இந்த உணர்வு தாவர எண்ணங்கள் எண்ணங்கள் தான் நமக்குள் உண்டு. அதனால் உருவான அந்த உணர்வின் எண்ணங்கள் கொண்டுதான் அந்த உருவின் தன்மை. இதே மாதிரி ஒரு பெரிய காடு, இதுல பல நிலைகள் என்ன செய்ய இந்த ரத்தத்தில் தான் போகுது எல்லாமே. இது ஒரு படகு. அந்த படகுக்குள் என்ன செய்யுது? உயர்ந்த எண்ணங்களை செலுத்தும் போது என்ன ஆகும்? அந்த நட்பின் தன்மையை தனக்குள் அந்த படகு, இந்த ரத்தம் இல்லைன்னா ஒண்ணும் வேலை செய்யாது. அதில் மிதந்து செல்வதுதான் இந்த உணர்வு. அங்கங்கு எப்படி நிலையாக்குறது? ரத்த நாணங்களின் இயக்கங்கள், அந்த உணர்வின் எண்ணங்கள் அங்கே எப்படி செயல்படுகின்றது, மற்றதை எப்படி நட்பாக்கின்றது.
நிலைதான் நாம் எதை எடுத்தாலும் அந்த உணர்வின் ரத்தங்களாகின்றது. அந்த ரத்தங்களின் இந்த அணுக்களாகின்றது. அங்க நட்பாகும் போது என்ன செய்யும்? நோய் இல்லாத நிலைகள். இதெல்லாம் எண்ணங்களின் உணர்வினால் இந்த மனிதன் இயக்கங்கள் எப்படி என்ற நிலையை தெளிவாக்கப்படும். எனக்கு குருநாதர் இப்படிதான் சொல்லி கொடுத்தாரு. மற்ற ராமாயணம் அவங்க சொல்றது காடு மேடு எல்லாம் போனா தந்தை சொல் தட்டாது வந்தான் அப்படிங்கிறது இல்லை. அதனுடைய நிலை. அது உண்மை கொண்டு நாம சொல்றவங்க அவங்க விஷயத்தை எடுத்து சொல்றது ஆரம்பிச்சாங்க. ராமாயணத்தை ஒருத்தன் கற்பனை பண்ணி சொல்லும்போது பாருங்க, இவனுடைய கற்பனை ஒருவே வரும். அவன் தத்துவ ஞானி எழுதுறது ராமத்துக்கு வால்மீகி எழுதுறான் அந்த எண்ணங்களை பற்றி. ஒரு பட்சியின் உணர்வுகள் அந்த வேடியின் உணர்வுகள் கண்கள் கூறி வைத்து அந்த உணர்வில் பற்று அவன் அதை தாக்கி மழியும் நிலையில் வரப்போது தன் பாசத்தால் எப்படி துடிக்கின்றது, இவனுக்கு தன் இனத்தின் பாச அலைகள் எப்படி இருக்கின்றது. அப்ப அதவே உற்று பார்க்கும்போது தன் பாசத்தால் துடிக்கும் உணர்வுகள் கண்மொழி அந்த உணர்வு உணர்வுக்குள் அந்த பாச உணர்ச்சியை தோன்றிய பின் என்ன செய்யுது? அந்த கொல்லும் நிலைகளை இங்க மாற்றுகின்றது. தான் நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றியதாக யார் சொன்னது? வால்மீகி சொன்னது. சூரியன் அப்ப அந்த பச்சையின் உணர்வை எடுத்து சீதா லட்சுமியாக மாறுகின்றது. அதை உற்று பார்த்து உணர்வின் தன்மை தனக்குள் கூர்மையாகும் போது சீதா ராமனாக அவருடைய பாச உணர்வை இவனுக்குள் அந்த எண்ணங்கள் தூண்டி இவனுக்குள் இருக்க தீமையை மடக்குகின்றது. நான் அந்த எண்ணங்களை பற்றி அப்பதான் தெளிவா இவன் என்ன செய்தான்? இந்த லோகத்தில் நடக்கக்கூடியதை நாரதர் தெரிந்து கொண்டாராம். அதை தெரிஞ்சதை அவர் வெளிப்படுத்தலை அப்படின்னு சொல்லி சொன்னா வயிறு விட்டுக்கிடுமா. அதுக்காக வேண்டி ஒரு புத்துக்குள் ஒரு வேடன் தப்பு செய்து விட்டேனே என்று அவன் உட்கார்ந்தனால் தவம் இருக்க தொடங்குகிறான். புத்தே வளர்ந்து விடுகின்றது. எது அப்ப என்ன செய்யறான்? ஓம் ஓம் ஓம்னு அந்த உணர்வின் தன்னை ஓம் ஓம் தான் சொல்றாங்க. ஆக எடுக்கும் உணர்வு ஓ என்று ஜீவனுவாக ஆக்கிக் கொண்டுள்ளது. இந்த உடலிலே புத்தாக வளர்கின்றது. இந்த ஜீவனங்கள் ஒவ்வொன்றும் நாம் எடுக்கும்போது ஓம் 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 இது ஒரு புத்தாக வளர்கின்றது இந்த உடல். அதை எடுத்துக்கொண்ட உடலுக்கு உடலின் அமைப்பாகிறது என்ற நிலையிலும் புத்தை காட்டினான். சொல்றான். அடுத்த அப்படி இதானே இதெல்லாம் வந்து ஏன் சாமி சொல்லலேன்னு கேட்டாரு. ஒவ்வொரு அதை எல்லாத்தையும் மொத்தமா சொல்லிட்டோம்னா அதை கிரகிக்க முடியாது. அதுக்காக இந்த சந்தர்ப்பம். அப்ப என்ன அவன் இந்த லோகத்துல இருந்து வந்தவன் என்ன செய்யறான்னு சொல்லுமா, அங்க நடக்கிற ரகசியத்தை சொல்லலைன்னா வயிறு உப்பு. அதுக்காக வேண்டி மரா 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 அவன் நிறைய சொல்லக்கூடாது. மரா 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 ராம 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 ராம. ஆகவே இந்த உணர்வின் தன்மை அந்த எண்ணங்களாக உருவானது என்று சொல்லக்கூடிய நிலைக்கு வைக்கிறார். நாரதர் இவருக்கு சொல்லின்னா இதை யார் சொன்னது என்ற நிலைக்கு. ஆகவே நான் இதை என்ன செய்யறேன்னா, அந்த வால்மீகி இந்த லோகத்தில் நடக்கும் ரகசியத்தை இவனுக்குள் சொன்னான். ஆனா இந்த லோகம் எது? இந்த உடலுக்குள் நடக்கும் இந்த அந்தலோகத்தில் உள்ள ரகசியத்தை நாரதர் இசை. அப்போ அந்த பட்சியின் உணர்வின் தன்மையை இதன் செவிவழி அந்த உணர்வை கத்தலின் உணர்வுகள் உற்று பார்க்கும் உணர்வு கொண்டு இதை நுகர்ந்து இந்த இந்திரலோகத்திற்கு ஊடுருவி ஆக நாரதனாகின்றார். ஆக இந்த தீமைகளை நீக்கும் அந்த உணர்வு உள்புகுந்த பின் நாரதனாகி இந்த பகமை உணர்வு என்ன செய்தான், இதனால் வந்த துன்பம் எது என்ற நிலையில் உணர்த்துகின்றது. அவன் திரும்புகின்றான். சொல்லுவான். இதுதான் இந்த அவர்கள் கூறிய காரியத்தை இப்படி தெளிவாக்குகின்றார். உணர்வுகள் எப்படி எண்ணங்களாகின்றது, அந்த உணர்வுகள் எதிலிருந்து சத்தாகின்றத சீதா, அவருடைய மனம் ஞானம் அதன் வழிகளில் இந்த எண்ணங்கள் எப்படி தீமைகளை அகற்ற செய்கின்றது, எப்படித்தான் இந்த பொருள்படுத்துறது. ஏன்னா இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அகஸ்தியன் அணுவை அடைந்தான், விண்ணை நுகர்ந்தான், துருவன் ஆனான், துருவ மகிழ்ச்சியானான். அவனின்றி விளைந்த உணர்வுகள் தான் இந்த அலைகளாகப்படுவதை அதை எடுத்து உங்களுக்குள் அந்த தெளிவின் அலைகள் ஊட்டுகின்றோம். இதை ஞானத்தை நீங்கள் வளர்த்து கொண்டால் உங்களுக்குள் பகமை வராது, பாதுகாத்துக் கொள்ளலாம். நீங்க நல்ல குணம் தான். ஒருத்தன் வேலை வந்தாலும் பகை போடுற இங்கேயும் உள்ளுக்கு சண்டை போடுறாங்க, தலை வலிக்குது மேல வலிக்குது, அப்ப சிந்தனை இல்லை. ஏதாவது பையனை கூப்பிட்டா வரலன்னா கூப்பிடுற பாரு, இந்த உணர்வு தாங்க. இப்ப நல்லா இருக்குது, கொஞ்சம் வெறுப்பான உணர்வு, கொஞ்சம் இடுப்பு வலிக்குது, அடே அந்த சரக்கு எடுக்காங்கிறான், அவன் இருந்து நான் அடுத்த சரக்கு என்ன சொல்லிட்டு காது கேட்கலையா, ஏன்னா அங்க ரொம்ப போறோம். இந்த உணர்வு இங்க தாங்கலைன்னா அவன் எடுத்து கொடுக்குறான்னு கொஞ்சம் பொறுப்பா இருக்க முடியாது. தான் சொன்னதை ஏன் செய்யலாம், எடுத்து கட்டிக்கிட்டே இருப்பான் பாத்துங்க, ஏன்பா நான் சொல்றது கேட்கலையா அப்படின்னா.
இந்த உணர்வுடைய இயக்கங்கள் எப்படி என்கிறது தான். ஒவ்வொரு நொடியிலையும் நாம் எதை எப்படி செய்வது? அப்ப நாம் அந்த மகிழ்ச்சி நான் சக்தி பெறணும். ரிஷியின் மகன் நாரதன் தான் மனிதனின் வாழ்க்கையை தீமையை அகற்றும் சக்தியாக உருவாக்கி கொண்டவன். அந்த உணர்வின் தன்மை சூரியன் காந்த சக்தி பெற்றால் நாராயணனின் நல்மான புத்திரன் நாரதன். அதை கவர்ந்து அவன் எப்படி உலகை ரட்சிக்கின்றானோ இந்த உணர்வின் தன்னை கவர்ந்து ரட்சிக்கும் அலைகளாக அந்த உணர்வின் இசைகள் இவனை மாற்றும். அதனால நாரதத்தை இசை இருக்கு. அது சுழன்று சீராகினால் இந்த மகிழ்ச்சியின் தன்மையால் இருளை எங்கே போக்குகின்றது. சரஸ்வதி தன்மைகள் வீணை. ஒவ்வொரு உணர்வின் மனம் அந்த இசையை ஊற்றுகின்றது. ஆஹ் சரஸ்வதி எதனின் குணமும் அதன் ஞானமாக அது இயக்கம். அந்த உணர்வு ஒளியாக அது இயக்கம். உணர்வை அது ஊட்டும், உணர்வை வளர்க்கும். அதனால் இங்கே என்ன செய்யுது? இங்கேயும் சுருதி ஏழு, இங்கேயும் சுருதி ஏழு. இல்லை, இதுக்கு ஏழு போட்டு ஏழு. ஆறாவது அறிவு ஏழாவது நிலை. ஆக ஞானத்தின் தன்மை ஏழாவது நிலை அடைந்தவன் துருவ மகரிஷி, துருவ நட்சத்திரம். இது எல்லாம் நாமும் கேட்டுட்டு இருந்தா சாமி நல்லா சொன்னார்னு விட்டாங்க. இந்த உணர்வு உங்களுக்குள் வளர்க்கும், அருள்வழி உங்களுக்குள் இருளை அகற்றும் சக்தி உங்களுக்குள் வளரும். உங்க சொல்ல கேட்ப வாழ்விலும் இந்த இருள் நீங்க வேண்டும். அதை நாம் அடிக்கடி அந்த உணர்வின் தன்மையை நாம் பெறுதல் வேண்டும். அதுக்குத்தான் பணம். எங்க நேற்றைய தொடர் வரிசை தான் இப்ப உங்களுக்கு. அதனால நாம ஒவ்வொருவரும் ஏன் இந்த புது மனையில இதை ஏன் பேசுறோம் அப்படின்னா, இந்த மனையில கட்டும் போதே என்ன செய்யறாங்க, தலைவலி மேல் வலியோட வருவாங்க, காசுக்காக வேண்டி வேலை செய்வாங்க. வீட்டுல அங்க கொடுக்கல் வாங்கல சண்டை இருக்கும். இங்க வரும்போது என்ன செய்ய, வேலை செய்ய போகும்போது செங்கலை செய்யறது முழு அரசங்களுக்கு அதை எடுக்க மாட்டான், முடிச்சு எடுத்து கொடுத்துருவாங்க. இருக்கிறத வணக்கம் சொல்றது பாருங்க. இந்த பக்கத்துல பக்கத்துல இருக்குங்க. அந்த வெறுப்பான நிலையில வந்த உடனே இதை செய்வாங்க. இதை சொல்றாங்க, இந்த அரசங்களை எடுக்க சொல்ல மாட்டாங்க, இதை எடுத்து உடைப்பாங்க. பாருங்க, அந்த நிலையில அதை ஏப்பாங்க இல்லைங்கன்னு சொல்லுவாங்க, இப்படி மறைச்சுவாங்க.
இயற்கை அந்த உணர்வு எதை செய்யுதுன்னா அப்படி கட்டின கட்டிடத்துல நாம் உள்ளுக்கு உட்கார்ந்து அதுல கா மேகனை தோன்றும். இது இழுத்துதான் அதை வளர்த்து நீங்க எந்த நிலை செய்தாலும் அது காந்தம் பண்ணும். அந்த காந்தம் இல்லை என்றால் நீங்க தண்ணி ஊத்தினா உள்ளுக்க போகாது. அந்த காந்தம் இல்லை என்றால் கலவையின் தன்மை இதோட ஒட்டாது. இதுலையும் காந்த புலம் உண்டு, அதுலையும் காந்த புலம் உண்டு. நீருக்குள் காந்த நிலை என்றால் ஒன்று இணைந்து வேலை செய்யாது. நமக்குள் காந்த புலன் ஒற்றுமை இல்லை என்றால் உணர்வின் தன்மை ஒன்றி வாழாது. ஆக ஒன்றுடன் ஒன்று எதிர்நிலை ஆகப்படும் போதுதான் இது விரிவடையும் தன்மை வந்து இது உடைக்குது, உடலை உடைக்குது, ஒத்து வழி உடலை சுருக்கி செய்து கரைக்கு நீக்கி நான் யாசகம் தெளிவாக எடுத்து. ஆகையினால நாம் எல்லாம் இந்த புதுமணி நிலைகளில் நாம கட்டடத்திற்கு அவங்க சிரமப்பட்டு வேலை செய்யறாங்க. வந்தாலும் நாம இதை போன்று நாம அனைவரும் வந்து சிறுதுளி பெருவெள்ளம். இப்ப அவர்கள் பெய்வது துளி, அந்த துளிக்குள் என்ன செய்ய சாக்கடை, இவர்களெல்லாம் துளி சாக்கடை ஆகும். மழை பெய்யும்போது சிறு துளியா மழை பெய்யுது, அது பெரு வெள்ளமா வந்து சாக்கடை அள்ளிட்டு போயிடும். இதை போல நாம் அறுவழியின் உணர்வை நமக்குள் எடுத்துட போகும்போது இந்த நாம இங்க குடும்பத்திலயோ தொழில் செய்யும் போதும் நாமளே வருவோம். இந்த காசு நேரத்துல வரல அப்படின்னு சொன்னா போவோம். அதே சமயத்துல சிமெண்ட்டுங்க வேலை செய்யறாங்க, சிமெண்ட் வர்றதுக்கு லேட்டா ஆகி போச்சு, இங்க வந்து காரணம் நீ சிமெண்ட் சிந்தினாலும் உடனே போகணும். சீக்கிரம் கட்டி முடிக்கலாம்னா சிமெண்ட் கிடைக்கலையா, சீக்கிரம் இங்க ஜல்லிக்கு சொல்லியிருப்போம். அந்த ஜல்லி வரலைன்னு அன்னைக்கு பூரா மனம் கொதிக்கும். இந்த உணர்வின் தன்மை வரும்போது வெறுத்து சொல்லுவோம். இந்த உணர்வோடு அவன் கட்டணம் கட்ட முடியும். சில வீடுகளில் பாருங்க, இந்த மாதிரி கட்டணம் கட்டுறவங்கலாம் வீட்டுக்குள்ள போனோம்னு சண்டை இருக்கும். இப்போ இந்த மந்திர வழியால் எடுக்கப்பட்ட அந்த மந்திரங்களை ஜபிக்க போகும்போது என்ன ஆகும்? இந்த உணர்வின் இயக்க நிலையில தான் மனிதனின் ஆசைகளை நாம் கோயிலில் போனோம்னா இந்த மந்திரங்களை ஜபிக்கிறோம், அதான் வசியப்படுத்துறோம், அந்த ஆசையை ஊட்டுறோம். அந்த ஆசையை நினைவு கொண்டு நாம இறந்த பின் இதே மந்திரத்தை சொன்ன பின் அவன் கைவல்யமாகுது. இந்த உணர்வின் தன்மை பெற்ற பின் அந்த ஆவியின் ஆசையை இங்கே ஊட்டுது, நம்முடைய ஆசை இதுவாகின்றது. இந்த உணர்வு பரவப்படும் என்ன செய்யுது? அவன் வெறுத்த உணர்வும் வெறுப்பு நிலையில் மடிந்த உணர்வும் இதே போல இது ரெண்டும் கலக்கும். இப்ப யாருங்க செய்த வீடெல்லாம் நல்லா தானே இருக்கணும், நல்லா இருக்கணும் தானே செய்தோம். அப்ப அந்த உணர்வின் தன்மை கலந்து எதுவாகின்றது? ஜாதகம் பார்த்தாம கல்யாணம் பண்றோம், நல்லா தானே இருக்கணும். என்ன இல்லை, வேற எல்லாம் தப்பா நிலையில் இருக்குது. ஜாதகத்தை குறி வைத்து நாம் பார்க்கப்படும் போது நல்லா தானே இருக்கணும். அப்ப ஜாதகத்தை பார்த்து கல்யாணம் பண்ணாலும் எத்தனை பேர் எத்தனை குடும்பங்கள் பிரிந்து இருக்கின்றது. திருமணமானாலும் முழுமையா இருப்பார் என்றுதானே ஜாதகத்தை பார்த்து ஒத்து வைக்கிறாங்க. இடைவெளியிலே மடிந்து விடுகின்றது. இங்க போறது ஜாதகம் மன சாந்திக்கு வேண்டுமானால் அவன் சொன்ன உணர்வை எடுத்து நாம் என்ன செய்வோம்? ஐயோ ஜாதகத்தை தப்பு செய்திருக்காங்க, தப்பு வந்துடும் என்ற உணர்வு அப்படி. அப்படி என்ன இல்லைனாலும் ஜாதகப்படி என்ன செய்யற ரெண்டு எதிர்ப்பு நிலை உண்டாக்கு. அப்ப எதிர்மனை ரெண்டு ஒண்ணா இருக்கும், எதிரியும் ஒருத்தர் ஒருத்தர் கோபக்காரங்க, அது ரெண்டு ஒருத்தர் வரும். ஒரு சாந்தமா இருப்பாங்க, ஜாதகப்படி நீங்க சாந்தமா இல்லைன்னா அவர் கோபக்காரங்க, ரெண்டு ஒத்து வராதும்பா. இப்போ அடிக்கடி வேதனைப்படுத்தக்கூடியவங்க இவங்களும் அவங்களும் வேதனை ரெண்டு ஒண்ணு ஒருத்தாங்க. அங்க வந்தாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வேதனைப்படும் நிலைதான். பொருத்தம் எதில் இருக்குது? இந்த உணர்வுடைய நிலை வரப்போ இந்த ராசித்தன்மை இது விஷத்தன்மை உண்டு, இது விஷத்தன்மை ரெண்டு ஒத்துக்கணும். இப்படிதான் பொருத்தம் பாரு. அப்ப இது பொருத்தம் வந்தா அந்த மாதிரி பொருத்தம் போட்ட இடங்கள் எல்லாம் எப்படி இருக்குது? அதுவும் இத்தனை மணி நேரத்துக்குள்ளே திருமணம் செய்யணும். இங்க எல்லாம் அலங்காரம் செய்து எல்லாம் பண்ணும்போது இந்த தாலி கட்டுறதுக்கு முன்னாடி அவங்க சொல்லிட்டு அந்த ஒரு நிமிஷம் இருக்கு, ரெண்டு நிமிஷம் இருக்கு, இன்னும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த உணர்வு கொண்டுதான் அதை பார்ப்பாங்க. மாப்பிள்ளை வீட்டு பொண்ணு வீட்டுக்காரர் பாருங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் எடுத்து அலங்கரித்து வர்றதுக்கு முன்னாடி அந்த நேரம் வரப்போகும்போது எதை பார்க்கிறாங்க? ஒரு நிமிஷத்துக்கு என்ன இது பண்ணிட்டு இருக்கிறாங்க? அது கொட்டியா கொட்டியா நேரம் போட்டு சீக்கிரம் தட்டியா தட்டியாங்க. அவங்க மந்திரம் சொல்லி முழுமையாகுதான் அந்த பரபரப்பு வரும். அந்த தாலி கெட்ட போகும்போது என்ன செய்யுது? அவர் கொடுக்குற ரூபாய் எவ்வளவுன்னு எதிர்பார்க்கிறார். ஏழ்மையான வீட்டுல, பணக்கார வீட்டுல அவர் கொடுப்பாரு அப்படிங்கிறதுனால மொத்தமா அனுப்பிடுறோம்னு அதை பத்தி இருந்தாங்க. வரணும்னா நூறு ரூபாய் தாளை போட்டவங்க உடனே அவருக்கு ஒரு மகிழ்ச்சி. நீங்க அஞ்சு ரூபாய் கொடுத்தாங்க, அதுக்காக வேண்டிய தாலி மற்றவங்க எடுத்து கொடுக்கணும், தாலி கையில கூட வாங்குறதுன்னா அவங்களுக்கு கஷ்டம். தாலி கொடுக்கும்போது இப்படி வாங்குவாங்க. சொல்லுவோம். அதே சமயத்தில் தாலி எடுத்து கெட்ட கொடுக்க போகும்போது அந்த உணர்வு ஒளியாக பாய்ச்சப்பட்டு அவங்க கையில தான் கொடுக்கணும். இந்த மந்திர வழி பாய்ச்சிய பின் இதை வேற இறந்தால் அதே மந்திரத்தை ஜெபித்தால் அதன் வழியில் அங்க கைவல்யப்பட்ட இது வரும். நல்லவையானாலும் கெட்டவையானாலும் ஒளிகள் பதிய செய்து உணர்வுகள் அங்க பதிய செய்து உணர்வின் நிலைகள் ஆக்கப்படும். நாம் அதை தான் நம்புறோம், அதன் வழியைத்தான். ஏன்னா அந்த உணர்வின் இயக்கங்கள், இந்த எண்ணங்களை பற்றி சீதா ராமா எண்ணங்கள் எப்படி உருவாகுது, அந்த எண்ணத்தின் உணர்வுகள் எப்படி ஆகுது, எந்த குணமா இருக்கு, சக்தியின் தன்மை எப்படி இயக்குகின்றது, இந்த எண்ணங்கள் இங்கே உருவாகிறது. இப்ப ராமனை பற்றி ஒற்றுமையா பற்றி கல்யாண ராமனை எங்க பாக்குறது? இந்த இடத்துல கல்யாண ராமனை வந்து தாலி கட்ட முன்னாடி பார்த்தாலும் ஒவ்வொருத்தரும் பரபரப்பா பார்ப்பாங்க. நேரம் ஆகி போச்சு, நேரம் ஆகி போச்சு.
ஆக இதை போல இத்தனை மணிக்குள் முடித்து விட வேண்டும். அவர் இவர் சொல்லும் நிலையில இங்க மாற்றம் ஏற்படும். இதுலையும் பகமை, நல்ல உணர்வுகளை சேர்த்து இன்னொரு உணர்வை சேர்த்தோன்னு இப்படி போராட்டம். இந்த பகமை உணர்வு தனக்குள் வந்தவொடனே இந்த மாதிரி செய்தாங்கன்னு இதுக்குள்ள பார்த்தா இந்த கட்ட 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 நம்மளுக்குள்ள நாலு பேர் அந்த பற்றுள்ள என்ன வரும், கசகசப்படும். அப்ப திருமணம் ஊட்டும் போது எதை ஊட்டுகின்றோம்? நாம் திருமணம் ஊட்டும் போது எப்படி இருக்க வேண்டும்? எல்லாருடைய உணர்வுகளையும் அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் பெற வேண்டும். அருந்ததி போல, அருந்ததி வசிஷ்டர் போல நாங்கள் வாழ வேண்டும். நளாயினி போன்று நாங்கள் ஒருவரை ஒருவர் மதித்து நடக்க வேண்டும். சாவித்திரி போன்று எங்கள் இருமணம் ஒன்றிட வேண்டும். அந்த மகிழ்ச்சியின் அகட்டத்தில் நாங்கள் வாழ வேண்டும் என்று எண்ணி இந்த இருமணம் ஒருமனதாகும் அந்த தம்பதியர்கள் அந்த மகிழ்ச்சியின் அருள் பெற வேண்டும். வசிஷ்டரும் அருந்ததி போல வாழ வேண்டும். நளாயினி போன்று அவர்கள் கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் மதித்து நடக்க வேண்டும். சாவித்திரி போன்று இருமணம் ஒன்றி வாழ்ந்திட வேண்டும். மலரை போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தி வர வேண்டும். அவருடைய அன்னதந்தை அரவணைப்புடன் அவர்கள் வாழ வேண்டும். அருள்மொழி அவர்கள் பெற வேண்டும். ஆக மெய்ப்பொருள் காணும் சக்தி பெற வேண்டும். அவர்கள் மகிழ்ச்சியின் உணர்வு அவருக்குள் வர வேண்டும். அவருடைய எண்ணம் இரண்டும் நன்றர ஒன்றி அதில் கருவிலே வளரும் குழந்தை அருள் ஞான குழந்தையாக வளர வேண்டும். அந்த உலகை காத்திடும் உத்தம குழந்தையாக வளர வேண்டும். அந்த பண்பின் நிலையில் வள வளர்க்கும் அந்த அருள் ஞான குழந்தையாக வளர்ந்து எல்லாருடைய வாக்கையும் அன்னைக்கு பதிவு செய்யும். அந்த திருமண நாளை என்னாலே முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்கள் வாழ்த்தினார்கள். நமக்குள் இருக்கும் கண்ட குணம் கெட்ட குணம் அத்தனை அணுகி இதுக்குள் ஒடுங்கிறது. அப்ப எல்லாருடைய வாழ்த்தும் அங்கே சேர்க்கப்பட போது அங்க வாழ்த்தின் தன்மை அங்க பதிவாகி அந்த மகிழ்ச்சியின் தன்மை அங்கு உருவாகின்றது. அந்த உணர்வு பதிவான பின் அந்த நிலையில் அங்க குழந்தை இல்லை, இந்த மாதிரி வாழ்த்துறாங்க குழந்தை இல்லை என்ற சொல் வராது. இதை பதிவு திருமண நாள் எப்படி இருக்கணுங்கிறது தான். அதை நாம் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று இன்னைக்கு கோயிலுக்கு என்ன செய்யறாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை கல்யாணத்தை பண்ண போவாங்க. அதனால தும்மிட்டாங்க, அதனால இந்த அடுத்த வருஷம் நிறுத்திட்டு அடுத்த வருஷம் இவங்க எல்லா கோயிலையும் தாண்டி சாமி கட்டுறது உள்ள வர்றாரு, பள்ளி அடைக்கு போறார். எதுங்க காலையில எழுந்தறிவா அப்படின்னு சொல்லிட்டு பாடலை பாடுறாங்க. என்ன அது அல்ல. ஆக எல்லோருடைய உணர்வுல அந்த தெய்வ குணங்கள் பெற வேண்டும் என்று அந்த பாடலின் உச்சியை எல்லோரும் அந்த நலம் பெற வேண்டும் என்ற அந்த பாடல் தான். இவர்கள் ஒன்று தனித்து பிரிக்கப்பட்டு அவர் ஏதோ என்ற நிலையில் அதை உயர்த்திவிட்டு அந்த புகழ் பாடி பொருள் தேடும் நிலையில் தான் ஊட்டப்படுகின்றன. அகங்கூட்டி அறநிலை தனக்குள் வளர்க்க வேண்டும், அருள்வழி நம் வாழ்க்கை வாழ வாழ வேண்டும் என்ற உணர்வை அங்கு ஊட்டவில்லை. இதை உணர்த்தியவன் யார், உணர்ந்தவன் யார், உணர்த்தவன் யார்? ஆக அருள் மகிழ்ச்சி.
இல்லை. ஆனால் அதைத்தான் நாம இது செயல்படுத்த வேணுங்கிற நிலையும் நமக்குள் சகோதர தத்துவம் எதில் இருக்க வேண்டும்? நீங்கள் நலமா இருக்க வேண்டும் என்றால் எனக்குள் அந்த சகோதர தத்துவம் வளர்கின்றது. அவர் குடும்பம் வளம் பெற வேண்டும் என்றால் எனக்குள் இருக்கும் நல்ல குணம் என் குடும்பம் நலம் பெறுகின்றது. ஏன்னா எனக்குள் ஒரு குடும்பமாக தான் எல்லாமே வாழுது. நீங்கள் நான் எல்லாரும் சேர்த்து இந்த உலகம் ஒரு குடும்பமா வாழும், ஒரு உலகமாக வாழும், ஒரு ஊராக வளருது. இதை தெளிவாக்குறது இந்த உடல்ல யாரும் பிரிஞ்சிருக்கிறீங்க? யாரும் யாரையும் விட்டு பிரிஞ்சில்லை. ஒரு தடவை சந்திச்சாச்சுன்னா ரெண்டு பேரும் உணர்வு ஒன்றா இருக்கும். நட்பா இருது அல்லது பகமையா இருக்கும். பகைமை உணர்வு நமக்கு வரும்போது பகைமை பெருக்க தொடங்கிவிடும். நட்பின் தன்மை வரப்போகும்போது நமக்கு நட்பின் தன்மை பெருக்காது. ஆக நமக்குள் அந்த வரும்போது பகமை வரும்போது ஐயோ மேல் வலிக்குது, தலை வலிக்குது, கண் வலிக்குது, முதுகு வலிக்குது, இடுப்பு வலிக்குது. இந்த உணர்வு வர வர நம்ம கோபப்பட்டாதான் அதுக்கு சாப்பாடு கிடைக்கும். கோபம் வரும். அதான் என்னை இப்படி பேசினா வேதனைப்படாத வேதனை இருக்கு, அது சாப்பாடு கிடைக்கும். இல்லாம உங்களை சும்மா இடம் புரியாது, நீ சும்மா இருந்து பாருங்க, உங்களை அறியாத வேதனை வரும், உங்களை அறியாத கோபம் வரும். இதெல்லாம் நமக்குள் நின்று பகைமைகள் பகை பகைவர்களை உருவாக்கி கொள்ற நமக்குள். இங்கே பகைவர் உருவாக்கப்படும் போது புறத்திலும் பகைவர்களை உருவாக்கிறோம். அப்ப மரண பயம் என்ற நிலை வந்தது. ஆக மரண பயம் எதில் வருது? மனிதனாக பிறந்த நல்ல அணுக்களை இப்ப நாம் போயிடுமா ஆசை, இந்த ஆசை குத்து போயிடுமா, நம்ம பாதாளத்துக்கு போயிடுமா, நம்ம குடும்பம் சிரமப்படுமா அப்படிங்கிற உணர்வு மரண பயம் வந்தது. ஆக மரண பயம் வந்துவிட்டால் மனிதன் தன்மை வளர்க்கும் தன்மை இழக்கப்படுகின்றது. பயத்தால் துடிப்பின் நிலை அதிகரிக்கின்றது. எதனை எண்ணுகின்றோமோ அதன் வளர்ச்சி இங்கே வருகின்றது. மரண பயம் ஒவ்வொரு குணங்களும் மரண பயம் பற்றுதான் அது மடிந்து விடுகின்றது, செயலாக்கம் இழந்து விடுகின்றது. ஒருத்தருக்கு நீங்க சொல்லிடுங்க, உடனே அந்த நல்ல குணத்தை நான் சொன்னது தப்பா போச்சு, என்ன எனக்கு பட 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 படன்னு வந்துடும். அந்த நல்ல குணம் என்ன செய்யும்? மழியும் தருணம் வந்து விடுகின்றது. அவர் என்ன சொல்வாரோ ஏது சொல்வாரோ இந்த உணர்வு எடுக்கப்படும். அதனுடைய உணர்வுகள் அதிகரித்து விட்டால் இது மடிந்து விடுகின்றது. இந்த உணர்வின் தன்மை இழக்கும்போது நல்ல குணங்களை அங்க காண முடியல. ஒவ்வொன்றா நம்மளுக்கு மறைஞ்சிட்டு.